அரண்மனை படம் சூப்பராக இருந்துச்சுல அத்தை? அத்தை உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், பேசாமல் இருக்கீங்க, கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
படம் நல்லா தாண்டி இருந்துச்சு, ஆனா பயமா இருந்துச்சு. கருப்பு கருப்பா உருவத்தை காமிக்கிறாங்க, ரொம்ப பயமா கிடக்குது.
அதான் அத்தை பேய் படம், பேய் படம்னா அப்படிதான் காமிப்பாங்க. ஏத்த அவரை கூட்டிகிட்டு போவேணான்னு சொன்னீங்க? அவரும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அடி ஏண்டி நீ வேற, யார் உன் புருஷனை கூட்டிட்டு வரீங்களாக்கா? அவன் ரொம்ப பயப்படுவாண்டி. அரண்மனையெல்லாம் பார்த்தான்னு வச்சுக்க அரண்டு போயிருவான், அப்புறம் நம்மள நைட்ல தூங்க விட மாட்டான் பாத்துக்க.
ஆமாத்த, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நான் கூட மறந்துட்டேன் அவர் பயப்படுவாருங்கிறத.
சரி, நம்ம படத்துக்கு போனது அவன்கிட்ட எதுவும் உலக எழுதி வச்சாதடி.
அத்தை பின்னாடி எதுவும் உருவம் வர மாதிரியே எனக்கு தோணுது. உங்களுக்கு தோணுதா அத்தை?
இடியே விழுந்தாலும் நான் திரும்பி பார்க்க மாட்டேனா? வண்டியை வேகமா ஓட்டுறி, முத வீடு போய் சேருவான்.
அத்தை தேட்டரில் படம் பார்த்துட்டு இருக்கும்போதே எனக்கு ஏதோ பேய் இருக்க மாதிரியே ஃபீல் ஆச்சு அத்தை. நம்ம பின்னாடியே எதுவும் கூட வந்துருச்சோ?
அடியே பேசாம வண்டியை ஓட்டுறி, நான் தாண்டி கடைசியா உட்காந்துருக்கேன், என் பின்னாடி எதுவும் வந்துட போகுது.
அத்தை நான் தான் அத்தை முதல்ல உட்காந்துருக்கேன், எனக்கும் பயமாக இருக்குத்த.
ஹஹஹா, இல்லை, நான் தான் கடைசியாக உட்காந்துருக்கேன். ஹஹஹா.
அடியே சாரு, எனக்கு பேய் பேசுற மாதிரியே தோணுதுடி. வண்டியை கொஞ்சம் வேகமா ஓட்டு, வீட்டுல தான் போய் நிக்கணும். வீட்டுக்கு போயிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுல மொட்டை வந்து நேரம் வந்திருப்பேன், அவனை கூட பிடிச்சி கொடுத்துடலாம். வேகமா ஓட்டு.
அத்தை அவர் பாவம் அத்தை, அவரையே சொல்லுவீங்க ஏதாவது.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல, வேகமா போ, நிப்பாட்டாத எங்கேயும்.
ஹஹஹஹஹஹஹஹா.
ஆத்தி சிரிக்குதே. ஏய் மொட்டை ஓரமா உட்கார்றா, வழியில உட்காந்துருக்கேன்.
அத்தை மெதுவாக போங்க அத்தை, கீழே கீழே விழுந்துட போறீங்க.
அம்மா, ஏன் இந்த வயசான காலத்துல பந்து உருண்டு வந்த மாதிரி உருண்டு வந்துகிட்டு இருக்க? என்னாச்சு, என்ன பிரச்சனை?
டேய், யாரை பார்த்தா பந்து உருண்டு வந்த மாதிரி ஓடி வரேங்கிற? நான் ரன்னிங் ரேஸ்ல சேர்ந்துக்கலாம்னு இருக்கேன், அதான் ஓடி பழகுறேன்.
யாருக்கிட்ட கதை விட்டுக்கிட்டு இருக்கிற? நீ ரன்னிங் ரேஸ்ல சேர போறியா? ஒழுங்கா என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
ஏங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, சும்மா தாங்க அத்தை ஓடி வந்தாங்க.
சாரு செல்லம், நீ உண்மையிலேயே என் மேல பாசம் வச்சிருந்தா என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு. இது என் மேல சத்தியம்.
ஏங்க அப்படிலாம் பேசாதீங்கங்க, உங்களுக்கு தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டோங்க. அரண்மனை படத்துக்கு தாங்க போயிட்டு வந்தோம்.
என்னது, அரண்மனை படத்துக்கு போனீங்களா? என்கிட்ட சொல்லாம என்னைய கூப்பிடாம தனியா படத்துக்கு போற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா?
டேய் நிறுத்துறா, பேயின் வாயில சொன்னாயே பயப்படுறவே நீயே, உனக்கு பயம் இல்லையாக்கும்?
ஏத்த அந்த அளவுக்கு அத்தை பயப்படுவார் இவரு?
அடி ஆமடி, இவன் பெரிய பயந்தாங்கோலி. நீ இப்ப பேயின் சத்தமா சொல்லிப்பாரு, எப்படி பயப்படுறியான்னு பாரு.
<laughs> சொல்லு சாரு சொல்லு, சத்தமா பேயின்னு சொல்லு, நான் பயப்படவே மாட்டேன்.
ஹஹஹஹா, பேயினா உனக்கு பயம் இல்லையா? அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஹஹஹஹஹா.
என்ன சாரு வாயை திறக்காமலே மிமிக்ரி பண்ற? சூப்பரா இருக்கு. நீ பேயின்னு சொல்லி நான் பயப்படல பாத்தியா? <laughs>
இவன் என்ன நம்மளோட பயங்கரமா சிரிக்கிறானே, இவன் சிரிப்பை கேட்டா நமக்கு பயமால இருக்கு.
டேய் மொட்டை, சாரு பேசவே இல்லடா, வேற ஏதோ தாண்டா பேசுது. நாங்க வண்டியில வரும்போது இப்படிதான் சவுண்ட் கேட்டுச்சு, அதான் வேகமா வீட்டுக்குள்ள ஓடியாந்தோம்.
ஆமாங்க, அத்தை சொல்கிற மாதிரி வண்டியில் வரும்போது பின்னாடி ஏதோ பேசிக்கிட்டே வந்துச்சுங்க, அதுதான் வேகமாக வந்தோம் வீட்டுக்கு.
நீங்க பேசுறத கேட்டா எனக்கு உண்மையிலே பயமா இருக்கு.
ஏ மொட்டை, நீ சொல்லையிலே பயப்படுற, நாங்க நேர்லயே வாய்ஸை கேட்டுட்டு வந்தோம், எங்களுக்கு எவ்வளவு பயமா இருக்கும்.
அம்மா சும்மா இருக்க மாட்டியா? நான் எவ்வளோ தைரியசாலி தெரியுமா? நான் உங்கள்கிட்ட சும்மா பயந்த மாதிரி நினைச்சேன். தைரியம் இருந்தா அந்த பேரை என் முன்னாடி வர சொல்லு, நான் பேசிக்கிறேன்.
ஐயோ, இவன் பெரிய தைரியசாலியா இருப்பான் போலயே, நம்மளை பார்க்காம இன்னைக்கு விட மாட்டான் போல. இன்னைக்கு இவனை பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு தான் போகணும்.
ஏண்டா மொட்டை, அப்ப இன்னைக்கு நீ பேயை பார்த்தா ஆகணும். சரி இரு, பேயை கூப்பிடுறேன். பேயி பேயி இங்க வா, அந்த என் மகன் உன்கிட்ட பேசணுமா, வந்து பேசிட்டு போ.
ஹஹா, நம்மளையும் மதிச்சு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க. இன்னைக்கு இவங்க குடும்பத்துல போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு தான் போகணும். இந்தா வந்துட்டேன்.
ஏ அம்மா, என்னம்மா உண்மையிலேயே பேயை கூட்டிட்டு வந்துட்ட?
என்னங்க இதாங்க வண்டிக்கு பின்னாடி வந்துச்சு போல.
டேய் மொட்டை, முன்னாடி வந்து நின்று பேசுறியா?
உலகமே அழிஞ்சாலும் நான் முன்னாடி மட்டும் வரமாட்டேன். நீயே பேசி என்னன்னு முடிவு எடுத்துக்கம்மா.
சார் பேய் சார், என்ன சார் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சா, அதனால தான் உங்க வீட்டுக்கு வந்து நீங்க எப்படி இருக்கீங்க என்ன பண்றீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். ஏன்னா பேயினா சும்மா கிடையாது. <laughs>
அத்தை, அந்த பேய்க்கு உங்களை தான் பிடிச்சிருக்கான் அத்தை.
அடி ஏண்டி நீ வேற என்னைய கோர்த்து விடுற? அந்த பேய் ஏற்கனவே என்னையவே முறைச்சு முறைச்சு பாக்குது.
பேய் சார், பேய் சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்? எங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது சாப்பிட வேணும்னா சொல்லுங்கள் சார், எடுத்து தர சொல்கிறேன். சாப்பிட்டு போயிருங்க சார். ரொம்ப பயமாக இருக்குது சார். நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பயந்தவன் சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தான் பயமே இல்லாதவன்னு சொன்ன, இப்ப கேட்டா பயப்படுவேன்னு சொல்ற. மாத்தி மாத்தி பேசாத, பேய்க்கு மாத்தி மாத்தி பேசினா பிடிக்காது.
பேய் சார் பேய் சார், இப்படிதான் சார் சின்ன வயசுல இருந்தே மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருப்பேன். அத்தையை மாமாம்பியான், சித்தியை சித்தப்பாம்பியான், பேய நாயும்பியான், நாயை பேயும்பியான், கழுதையை குதிரைம்பியான், இப்படிதான் பேசுவேன். ஆனா பொண்டாட்டியை மட்டும் செல்லான்னு கூப்பிடறத மறக்க மாட்டேன்.
ஐயோ, நான் ஒரு கேள்வி கேட்டா நீ என்னமா இத்தனை பதில் சொல்லிக்கிட்டு இருக்க? நான் கேட்கறதுக்கு மட்டும்தான் நீங்க பதில் சொல்லணும். அதை மீறி ஏதாவது பேசுனீங்க.
பேய் சார், பேய் சார், நீங்கள் கேட்கறதுக்கு மேலே தான் எங்கள் அம்மா பேசும். அதுக்கு எதுவும் தண்டனை தருவீங்களா?
டேய் மொட்டை, பத்து மாசம் சுமந்து பெத்த என்னை ஏன்டா அப்படி பேயிட்ட கோர்த்து விடுற? பேசாம இருடா. அங்க பாரு, உன் பொண்டாட்டி சும்மா தான் இருக்கா, அவளை வேணா ஏதாவது பேச சொல்லு.
ஐயோ அத்தை, நீங்க வேற அத்தை. பேய் சாருக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போலத்த. அவரையும் பார்த்தா நல்லவராக தான் தெரியுது.
அடியே சாரு, பழி வாங்குறதுக்கு இது நேரம் இல்லை, எதா இருந்தாலும் பேசி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பேய் சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்? உங்களுக்கு எதுவும் ஆசை எதுவும் இருக்கா? நாங்கள் நிறைவேற்றணுமா? சொல்லுங்க, நிறைவேற்றுறோம்.
ஹாஹாஹா, எனக்கு ஒரு ஆசை இருக்கு. எனக்கு பழமொழி சொல்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு பழமொழி சொல்லுவேன், நீங்க ஆளுக்கு ஒரு பழமொழி சொல்லணும். எனக்கு உங்க பழமொழி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் இங்கிருந்து போயிடுவேன், இல்லைன்னா இங்கேயே தான் இருப்பேன். ஹாஹாஹாஹா.
சம்மந்தி சம்மந்தி இருக்கீங்களா வீட்டில்? சம்மந்தி.
பேய் சார், உங்களுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க. சமந்தி உள்ள வாங்க, சமந்தி உள்ளதான் இருக்கோம்.
உள்ள வாங்கப்பா, வேற யாரும் இல்லை, நம்ம சொந்தக்காரவங்க தான் அவங்க.
அம்மா சாரு, உங்கள் சொந்தக்காரங்க இவ்வளோ வெள்ளையும் சொல்லியுமா இருக்காங்க, பார்த்தா பேய் மாதிரியே இருக்காங்களே சாரு. உண்மையே சொல்லு, அப்பாவை கோர்த்து விட்டேல.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, எங்களுக்கு பயமா இருந்துச்சா, நீங்க ரொம்ப தைரியசாலியில, அதனால தான் உங்களை கூப்பிட்டோம்.
சாருமா, யாரோ உன்ட்ட பொய்யா சொல்லியிருக்காங்கம்மா. அப்பாலாம் அந்த அளவுக்கு தைரியசாலி இல்லைம்மா. அதுவும் பேய் கூட என்னைய கோர்த்துட பார்க்குறீங்க பாருங்க, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாமா?
எல்லாரும் கசகசன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. நான் ஒரு பழமொழி சொல்லுவேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க ஆளுக்கு ஒரு பழமொழி சொல்லணும். தெரியுதா?
ஓகே சார், ஓகே சார். பேய் சார் நீங்க சொல்லுங்க.
சரி, நான் பழமொழியை சொல்றேன். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இது மாதிரி நீங்களும் ஆளுக்கு ஒரு பழமொழியை சொல்லுங்க. என் மனசை சந்தோஷப்படுத்துங்க.
பேய் சார் பேய் சார் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் சார், எனக்கு ஒரு பழமொழி தெரியும்.
அவசரப்பட்டுட்டேடி சாரு.
சம்மந்தி சம்மந்தி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. என் மக அதெல்லாம் செம்மையாக கலக்கிறோம். நீங்கள் அதை பற்றி கவலையப்படாதீங்க சம்மந்தி. என் மக பழமொழி சூப்பராக சொல்லிடும் சம்மந்தி, வேற லெவலில் சொல்லும் சம்மந்தி.
பேய் சார் முதல்ல ஒரு வாய்க்கு ஒரு பூட்டை போடுங்க சார், முடியல.
யோ மீச சும்மாரியா, அந்த பொண்ணு பழமொழியை மொதல் சொல்லட்டும். பழமொழியை கேட்கறதுக்காக நான் ரொம்ப ஆசையா இருக்கேன்.
பேய் சார் பேய் சார் இந்தா சொல்கிறேன் சார், சூப்பராக ஒரு பழமொழி சொல்கிறேன். வாட்சை கையில் கட்டினாலும் கையில் வாட்சை கட்டினாலும் வாட்சை கட்ட போகிறது கைதான். எப்படி சார், நல்லா இருக்கா பேய் சார்?
ஐயையோ, இப்படி ஒரு பழமொழியை நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. இது பழமொழி தானம்மா?
ஆமாம் பேய் சார், பழமொழி தான், நானே கண்டுபிடிச்சி எழுதினேன்.
அம்மா சாரம்மா, இனிமேல் நீ பழமொழியே சொல்லாதம்மா. இந்த போட்டியிலேருந்து உன்னை விளக்கிட்டேம்மா. அடுத்தது யாராவது நல்ல பழமொழியா சொல்லுங்க. ஒரு பழமொழிக்கே எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு.
பேய் சார் பேய் சார் எனக்கு ஒரு பழமொழி தெரியும் சார். தூரமா இருந்து காக்காவை பார்த்தாலும் பக்கத்துல இருந்து காக்காவை பார்த்தாலும் காக்கா கருப்பு கலர்ல தான் தெரியும். எப்படி பேய் சார், நல்லா இருக்கா?
ஆத்தாடி, பேய்க்கே தலை சுத்துற அளவுக்கு ஒரு பழமொழியா? காக்கா கருப்பா தானே இருக்கும், அதை எங்கிருந்து பார்த்தா என்ன? இது ஒரு பழமொழியா? சரி, அடுத்து யாராவது நல்ல பழமொழியா சொல்லுங்க.
பேய் சார் பேய் சார், இவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க சார், அதனால அப்படி சொல்லுவாங்க. நான் நிறையா படித்தவன், அதனால நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான பழமொழி சொல்கிறேன். இதை கேட்டால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா தம்பி, உன்னைய பார்த்தாலும் படிச்ச மாதிரி தான் தெரியுது. அநேகமா நீ ஒரு நல்ல பழமொழியா சொல்லுவேன்னு நினைக்கிறேன். சொல்லு கேட்போம்.
என்ன பேய் சார், வரப்ப இருந்த ஆர்வம் உங்கள்கிட்ட இப்போ கொஞ்சம் கூட இல்லையே.
இந்த மொட்டை சும்மா இருக்கான்னு பாத்தியா? அது பேய்க்கு ஆர்வம் இல்லைங்கிறான். மொட்டையை பிடிச்சி கடிக்க போது பாரு.
சம்மந்தி, மாப்பிள்ளை பேயா இருந்தாலும் தைரியமாக பேசுறாரு. உங்கள் வளப்பே வளப்பு தான் சம்மந்தி.
யோ நீ வேற சும்மாரியா, அவனே பயத்துல கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு இருக்கான்.
அம்மா பேசாம இருமா, என்னைய பழமொழி சொல்ல விட்றியா இல்லையா? பேசிக்கிட்டே இருக்க.
நீ சொல்லுப்பா, நீ சொல்லு, உனக்கு தெரியாத விஷயமா நீ சொல்லு.
பேய் சார், எரும மாட்டை குளிப்பாட்டி ஏரோப்ளேனில் ஏற்றினாலும் அதனால ஏரோப்ளேன் சீட்டில் உட்காந்துட்டு போக முடியாது, நின்றுக்கிட்டு தான் போக முடியுமா? எப்படி சார் என் பழமொழி நல்லா இருக்கா? <laughs>
டேய் மகனே சூப்பர்ரா பழமொழி, பேய் சார் சொல்லுவாரு கேளு.
தம்பி, தயவு செய்து நான் போற வரைக்கும் நீ வாயே திறந்துடாத. எரும மாட்டை எதுக்குடா நம்ம ஏரோப்ளேன்ல ஏத்தணும்? பேய்க்கே நீ வந்து அல்வா கொடுக்குற பாரு, நீ பெரிய ஆளா தான் இருப்ப. சரி, கடைசியா இருக்கிறது உங்க மாமனார் மட்டும்தான். அவரையாவது ஒரு உருப்படியா ஒரு நல்ல பழமொழியை சொல்ல சொல்லு. இதுக்கு மேல ஏதாவது ஏற்கு மார்க்கா சொன்னீங்க, ஏற்கனவே நான் செத்துட்டேன், இன்னமும் என்னை சாகடிக்காதீங்க.
பேய் சார் பேய் சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கள் அப்பா நல்லா பழமொழி சொல்லுவார், அருமையாக சொல்லுவார். இருங்க சொல்ல சொல்கிறேன். அப்பா போய் சொல்லுங்கப்பா.
ஏம்மா, நம்ம முன்னாடி போயெல்லாம் சொல்ல வேணாமா, நம்ம பின்னாடி இருந்தே சொல்லலாம். நம்ம என்றைக்குமே பொண்ணு கொடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்களே முன்னாடி இருக்கட்டும்.
மீசைய பாரேன், நம்மளே முதல்ல பலி கொடுக்கறதுல குறியா இருக்கான்ப்பா.
யோ மீசா, டக்குன்னு சொல்லியா, பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. எதுனாலும் பழமொழியை உங்கள்ட்ட இருந்து வாங்கலாட்டி போதும் போதுன்னு ஆகி போயிரும் போல.
சொல்கிறேன் பை சார், சொல்கிறேன் பை சார். ஆயா சுட்ட வடை இருக்குது, அதில் ரெண்டு சடை கிடக்குது. அந்த சடையை எடுத்து தலையில் வச்சா முடி கொட்டுது. முடி கொட்டுதுன்னு எண்ணெய் தேய்ச்சோம்னா பிசு பிசுக்குது. பிசு பிசுக்குதுன்னு எண்ணெயை காலில் தேய்ச்சோம்னா காலில் முடி முளைக்குது. காலில் முளைச்ச முடியை வெட்டினா கை வலிக்குது. கை வலிக்குதுன்னு வைத்தியத்தை போனால் காசு தீருது.
யோ மீசா, நீ என்ன மனுஷன் தானா? என்னையா பழமொழி சொல்ற? இதெல்லாம் பழமொழியா இது? உன் பழமொழியா மனுஷன் இல்ல பேய் கூட கேட்க முடியாது. நீங்கெல்லாம் குடும்பம் தானாடா? ஒரு பழமொழின்னு கேட்டதுக்கு என்னடா ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பேசுறீங்க? இனிமேலும் உங்க வீட்டு சைடு நான் வரவே மாட்டேன்டா. மீசா, யாரை மன்னிச்சாலும் உன்னைய மட்டும் மன்னிக்கவே மாட்டேன். சுடுகாட்டு பக்கத்து வந்துடாத.
பேய் சார், பேய் சார், கோவப்படாதீங்க. இன்னும் பழமொழி முடியவே இல்லை. அது முடியறதுக்கு நைட்டு ஒரு மணி ஆகும்.
நீ ஏன் உட்காந்து சொல்லிக்கிட்டு இரு, நான் போயிட்டு வரேன்.
பேய் சார் பாய், பார்த்து போங்க.
உங்களையெல்லாம் பார்த்ததுனால தான் எனக்கு பிரச்சனையே. பேய் வாழ்க்கையே வெறுக்க வச்சிட்டீங்க. மரியாதையா இருந்துக்குங்க.